அது பரிசு எடுத்து பாத்துக்க நம்ம ஆண்டி.
பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீபாராதனை. எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீபாராதனை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம், சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். sai thondargal YouTube channel, sai thondargal YouTube channel. திரவிய பொடி அபிஷேகம், திரவிய பொடியினால் அபிஷேகம், திரவிய பொடி அபிஷேகம் பாபாவுக்கு. திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். மஞ்சள் பொடி அபிஷேகம், மஞ்சள் பொடியினால் அபிஷேகம், மஞ்சள் பொடி அபிஷேகம், மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். சாய்ராம். மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்த தீபாராதனை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். தயிர் அபிஷேகம், பாபாவிற்கு தயிர் அபிஷேகம். அபிஷேகம் அபிஷேகம் பார்க்க நோய்கள் நம்மை விட்டு விலகி ஓடிவிடும், நம்மை விட்டு விலகும். அபிஷேகம் பார்க்க நோய்கள் நம்மை விட்டு பறந்தோடும். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம்.
தண்ணியில போடவா?
தயிர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. தயிர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம்.
உட்காருங்கம்மா, அப்படியே உட்காருங்க. ஒரு சில நேரம் அபிஷேகம் பார்க்கலாம், எல்லாரும் உட்காருங்க.
சிவராமபுரம் கடந்த பதினோரு ஆண்டு காலம் முடிந்து பனிரெண்டாம் ஆண்டு தொடக்கம். இந்த கஞ்சி வார்க்கும் பணி பனிரெண்டாம் ஆண்டு தொடக்கம். இந்த கஞ்சி வார்க்கும் பணி பனிரெண்டாம் ஆண்டு தொடக்கம். குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், லைக் பண்ணவும், பட்டன் ஃபோன் உள்ளவர்களும் கொண்டு போய் சேர்க்கவும். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
இல்லையா?
சிவராமபுரம் குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம் குருவாழ்க குருவே துணை. கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. பஞ்சாமிர்த அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம் பாபாவிற்கு பஞ்சாமிர்த அபிஷேகம், பஞ்சாமிர்தத்தினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம் பஞ்சாமிர்த அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். தேன் அபிஷேகம், தேன் அபிஷேகம், தேனினால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், தேனினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். தேன் அபிஷேகம். சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம் பஞ்சாமிர்த அபிஷேகம். சாய்ராம். பஞ்சாமிர்த அபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை. பஞ்சாமிர்த அபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். sai thondargal சார்பாக எங்களுடைய புத்தாண்டு வாழ்த்துக்கள். sai thondargal சார்பாக எங்களுடைய புத்தாண்டு வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்துக்கள். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம் sai thondargal YouTube channel வழியாக எங்களுடைய புத்தாண்டு வாழ்த்துக்கள். சிவராமபுரம், சிவராமபுரம் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயி மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். புத்தாண்டு வாழ்த்துக்கள். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், லைக் பண்ணவும், பட்டன் ஃபோன் உள்ளவர்களிடம் கொண்டு போய் சேர்க்கவும். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
உட்காந்தீங்கன்னா நம்ம வரோம் தெரியாது.
நேரா நேரா சாமி நேரா வாங்க.
குளிர் காணி.
லைன்ல போய் நின்று உட்காந்து நின்று சாமியை பாருங்க. அம்மா வாங்க. அந்தாண்ட அந்தாண்ட இந்தாண்ட போதும் அந்தாண்ட. அம்மா எல்லாம் இந்த பக்கம் வாங்க. சாமி அபிஷேகம் பண்றதுக்கு நின்னுங்க எல்லாம் வரிசை. சீக்கிரம் சீக்கிரம் நின்னுங்க, மணி ஆயிட்டு. வரிசையா நின்னுங்க, எல்லாம் எழுந்துச்சு நின்னுங்க.
ஏன் ஏன் நிற்க சொல்றீங்க? ஓ, வரிசைக்கா? வரிசைக்கா? சரி சரி. மறைக்காம சைடில் நின்னீங்கன்னா நீங்கள் நிற்கிறதுன்னு தெரியும். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பாலபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. நூற்று ஐந்து அடி நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேய திருக்கோயிலும் இதுதான். பாலக்கச்சேரி ராமலிங்கசாமி திருக்கோயிலும் அமைந்துள்ளது. பஞ்சமுக ஆஞ்சநேய திருக்கோயிலும் இதுதான். குளத்தின் நடுவே சிவன் கோயில் அமைந்துள்ளது. மேற்கு பார்த்த சிவன் ஆலயம் அமைந்துள்ளது. சிவராமபுரம், சிவராமபுரம் சாய்ராம். சிவராமபுரம் சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கு. வார வாரம் இங்கு அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பாலபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சிவராமபுரம். மாதத்தின் மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் கருவறையில் சென்று பாலாபிஷேகம் செய்யலாம். கருவறையில் சென்று ஆரத்தியும் எடுக்கலாம். கருவறையில் சென்று ஆரத்தியும் எடுக்கலாம். சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிறுவர்களும் இங்கு, அம்மா மறைக்காதீங்கம்மா, சிறுவர்களும் இங்கு பாலாபிஷேகம் செய்யலாம்.
அந்த பக்கம் போமா.
இல்லை இல்லை, அவங்க அவங்க மறைக்கிறாங்க அந்த பாப்பா, அந்த பிள்ளைங்களை. அதுதான் சிறுவர்களும் இங்கு பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஓ, நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சிவராமபுரம், சிவராமபுரம். அப்படியே ஓரமாங்க. சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை பொறுமை, நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை உடனே பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சிறுவர்களும் இங்கே பாலாபிஷேகம் செய்யலாம். சிறுவர்களும் இங்கே பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறார்கள். சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம்.
நீங்களே நேரடியாக பாலபிஷேகம் பாலபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். இது கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும்
டேய் வேண்டாம் கொடுத்துரு.
சிவராமபுரம் அமைந்துள்ளது அமைந்துள்ளது. குளத்தின் நடுவே சிவன் கோயில் அமைந்துள்ளது. குளத்தின் நடுவே மேற்கு பார்த்த சிவன் ஆலயம் அமைந்துள்ளது. மேற்கு பார்த்த சிவன் ஆலயம் அமைந்துள்ளது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம் சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். புத்தாண்டு வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். புத்தாண்டு வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். sai thondargal YouTube channel புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், லைக் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், லைக் பண்ணவும், பட்டன் ஃபோன் உள்ளவர்களும் கொண்டு போய் சேர்க்கவும். பட்டன் ஃபோன் உள்ளவர்களும் கொண்டு சேர்க்கவும். சிவராமபுரம் பசங்க முக்கியமானது. சிவராமபுரம் சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள்.
வர சொல்லுமா, பாப்பா வர சொல்லுங்க. பாப்பா அப்படியே வெளியில வச்சிங்கன்னா அப்புறம்லாம் எதுக்கு கேமரா புடிக்க மாட்டேன் வரோம்.
சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம் சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குருவாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். இது கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். எல்லாருக்கும் பால் இருக்கும், மெதுவாக ஊற்றலாம். ஆ வாங்க ஊற்றுங்க. சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி.
சிவராமபுரம். சிறுவர்களும் இங்கே பாலாபிஷேகம் செய்யலாம். சிறுவர்களும் இங்கே பாலாபிஷேகம் செய்யலாம். மறைக்காம ஊத்துங்கம்மா, பாபாவே தெரியல. குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். ஏய், அப்படியே ரகல நடக்குது. புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சைடில் சைடில் நின்று ஊத்துமா, சைடில் நின்று ஊத்து.
புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆங்கில ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேலே போய் ஆத்தாமா வச்சிருக்காப்புல கீழே ஆத்திக்கிட்டு
ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த புத்தா ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாங்க வாங்க. ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். குரு வாழ்க குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம்.
சைலமோ மோ சைடில் நில்லுமா.
அது அது கேட்க
ஏமா அப்புறம் ஏறிட்டு வரீங்க?
சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா. குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சிறுவர்களும் இங்கே பாலாபிஷேகம் செய்யலாம். சிறுவர்களும் இங்கு பாலாபிஷேகம் செய்யலாம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குருவாழ்க. சிறுவர்களும் இங்கே பாலாபிஷேகம் செய்யலாம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்து கொண்டே இருக்கிறீர்கள், செய்து கொண்டு இருக்கிறீர்கள்.